Hi friends, welcome to Yashikar. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களோட திருமண டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இன்னும் 30 டேஸ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ 6 டேஸ் தான் இருக்கான் மிஸ்ஸஸ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லி அரவிந்தோட எடுத்துக்கிட்ட பிக்கை வந்து நம்ம சங்கீதா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், கொஞ்ச நாள் முன்னாடி இவங்க ஒரு ஃபோட்டோஷூட்லாம் எடுத்து அவங்களோட லவ் அவங்க அதாவது சங்கீதா காதலிக்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இந்த பர்சனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அரவிந்தோட பர்த்டேவும் கூட ஜனவரி 1ன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவரோட ப்ரமோவும் ரிலீஸ் ஆயிருந்தது. அப்போ தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க மேரேஜ்க்கு இன்னும் 6 டேஸ் தான் இருக்குது. லவ் மேரேஜ், வீட்டில் எல்லாம் பேசி காதல் திருமணம் இப்போ சீக்கிரமாகவே கை கூட போகுது, இன்னும் 6 டேஸில் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க இல்லையா ஜோடிஸ், அதாவது அரவிந்த் அண்ட் சங்கீதா ரெண்டு பேருக்குமே அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அரவிந்தோட சீரியல் நாளைக்கு வந்து லான்ச் ஆகுது. ரொம்ப பெரிய லெவலில் ப்ரமோஷன் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட பார்த்து பார்த்து நோட் பண்ணி அந்த அளவுக்கு ப்ரமோஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் சீரியல். 7 o'clock நல்ல ஒரு ப்ரைம் டைம் தான் வராங்க. நல்ல ஒரு டிஆர்பியை கெயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட வெற்றி வசந்த் ப்ரமோஷன், பாண்டியனோட ப்ரமோஷன் இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது.